Sun Travels வடமாகாணத்தில் சட்டப்பூர்வமான அனுமதியுடன் இயங்குகின்ற visa consultant and ticket agent. உங்கள் பெறுமதியான கடவுச்சீட்டுகள் ஆவணங்களுக்கு பாதுகாப்பான அனுமதி பெற்ற நிறுவனம் சன் டிராவல்ஸ்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். துப்பாக்கி சூட்டில் உயிரிழந்த வெலிகம பிரதேச சபை தவிசாளர், தென்னிலங்கையை அதிர வைக்கும் சம்பவங்கள். நாட்டின் தேசிய பாதுகாப்பு குறித்து சஜித் கேள்வி, வெலிகம துப்பாக்கி சூடு குறித்து கவலை. வசாவிளானில் தனியார் காணிக்குள் அமைக்கப்படும் இராணுவ வைத்தியசாலை, நடவடிக்கை எடுக்குமாறு கோரும் காணி உரிமையாளர். விகேயின் தயாரிப்பில் உருவாகும் மில்லர் முழுநீள திரைப்படம் யாழில் இடம்பெறவுள்ள தொடக்க விழா. ஹரக்கட்டாவிற்கு பெருந்தொகை பணம் செலவழிக்கும் அரசு, 2 ஆண்டுகளாக தடுத்து வைக்கப்பட்டுள்ளமையினால் செலவு. உகண்டா நெடுஞ்சாலையில் பாரிய விபத்து, 60க்கு மேற்பட்டோர் பலி. தொடர்பான விரிவான செய்திகள். துப்பாக்கி பிரயோகத்துக்கு இலக்காகி காயமடைந்த ஐக்கிய மக்கள் சக்தியின் வெலிகம பிரதேச சபையின் தலைவர் லசந்த விக்ரமசேகர சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் வெலிகம பிரதேச சபை உறுப்பினரான சட்டத்தரணி தாரக நாணயக்காரவின் வீட்டை குறிவைத்து துப்பாக்கி சூட்டு தாக்குதல் நடந்த பின்னணியில் மீண்டும் துப்பாக்கி சூட்டு சம்பவம் பதிவாகியுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் மாத்தறை வெலிகம பிரதேச சபையின் தலைவர் மிதிகம லசா என அழைக்கப்படும் லசந்த விக்ரமசேகர மீது இன்றைய தினம் காலை துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டுள்ளது. மோட்டார் சைக்கிளில் வந்த 2 அடையாளம் தெரியாத துப்பாக்கிதாரிகள் துப்பாக்கி சூடு நடத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பிரதேச சபை கட்டிடத்தில் தன்னுடைய அறையில் அமர்ந்திருந்த போது அவர் மீது துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டுள்ளது. துப்பாக்கி சூட்டில் காயமடைந்தவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை தேசிய மக்கள் சக்தியின் வெலிகம பிரதேச சபை உறுப்பினரான சட்டத்தரணி தாரக நாணயக்காரவின் வீட்டை குறிவைத்து கடந்த ஜூலை மாதம் 16ஆம் தேதி துப்பாக்கி சூடு சம்பவம் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. ஐக்கிய மக்கள் சக்தியின் வெலிகம பிரதேச சபை உறுப்பினர் லசந்த விக்ரமசேகரவினால் தனக்கு மரண தண்டனை அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டதாக தெரிவித்து தேசிய மக்கள் சக்தியின் பிரதேச சபை உறுப்பினர் தாரக நாணயக்காரவினால் முறைப்பாடு ஒன்று ஏற்கனவே பதிவு செய்யப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
வலிகம பிரதேச சபையின் தவிசாளர் கொலை செய்யப்பட்டுள்ளமை தேசிய பாதுகாப்பு சார்ந்த பிரச்சினை என Sri Lanka எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்பியுள்ளார்.
සභාව තුල ඒ මහජන.
வெலிகம பிரதேச சபையின் தவிசாளர் லசந்த விக்ரமசேகர அலுவலகத்தில் பொதுமக்கள் தின நடவடிக்கைகளை முன்னெடுத்து வரும் வேளையில் அவர் மீது துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டுள்ளது. தனது கடமைகளை செய்து கொண்டிருக்கும் போது நடத்தப்பட்ட இந்த துப்பாக்கிச் சூட்டில் பலத்த காயமடைந்த அவர் தற்போது உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தவிசாளர் என்பவர் மக்கள் பிரதிநிதி ஆவார். மக்கள் பிரதிநிதிகளால் கூட பொதுமக்கள் தின நடவடிக்கைகளை முன்னெடுத்துச் செல்ல முடியாதுவிட்டால் இது தேசிய பாதுகாப்பு சார்ந்த பிரச்சினை ஒன்றாக இருக்கிறது.
இலங்கையில் மிகவும் ஆபத்தான நபராக அடையாளப்படுத்தப்பட்டுள்ள பாதாள உலக குழு தலைவருக்கு பாதுகாப்பு வழங்குவதற்காக பெருந்தொகை பணத்தை அரசாங்கம் செலவு செய்வதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
போதைப்பொருள் கடத்தல்காரரும் பாதாள உலக குழுவின் தலைவருமான ஹெரக்கட்டா என அழைக்கப்படும் நதுன் சிந்தக்க 2 ஆண்டுகளுக்கு மேலாக பயங்கரவாத தடுப்பு சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். அவரது வழக்கறிஞர் உந்துல் பிரேமரத்ன அவரது தடுப்பு காவலுக்கு எதிராக மனித உரிமைகள் ஆணையகத்திற்கு ஒரு கடிதத்தை சமர்ப்பித்துள்ளார். கடிதத்தில் கரகட்டா சுமார் 2 ஆண்டுகள் மற்றும் 8 மாதங்களாக தடுப்பு காவலில் இருப்பதாகவும் வரலாற்றில் எந்த சந்தேக நபரும் இவ்வளவு நீண்ட காலமாக தடுப்பு காவலில் இருந்ததில்லை எனவும் குறிப்பிட்டுள்ளார். சந்தேக நபருக்காக 87 அதிகாரிகள் ஒதுக்கப்பட்டுள்ளனர். பொதுமக்களின் வரிப்பணத்தில் 1 கோடி ரூபாய்க்கும் அதிகமான தொகை அவரது தடுப்பு காவலுக்காக மாதாந்தம் செலவிடப்படுவதாகவும் வழக்கறிஞர் மனித உரிமைகள் ஆணையகத்திடம் தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணம் வசாவிளானில் தனியார் காணியில் இராணுவ வைத்தியசாலை அமைக்கப்பட்டு வரும் நிலையில் உரிய நடவடிக்கை எடுக்குமாறு காணி உரிமையாளர் கோரிக்கை விடுத்துள்ளார். யாழ்ப்பாணம் வசாவிளானில் தனியார் காணியில் இராணுவ வைத்தியசாலை அமைக்கப்பட்டு வரும் நிலையில் காணி உரிமையாளரின் கோரிக்கையை அடுத்து ஜனாதிபதி சட்டத்தரணி சுமந்திரன், தமிழரசுக் கட்சியின் தலைவர் CVK Sivagnanam மற்றும் வலிவடக்கு தவிசாளர் சுகிதன் ஆகியோர் களத்துக்கு சென்று காணி உரிமையாளருடன் நேரில் சென்று கலந்துரையாடினர். தனியார் காணி உரிமையாளருடன் கலந்துரையாடிய ஜனாதிபதி சட்டத்தரணி குறித்த இராணுவ வைத்தியசாலை கட்டடத்திற்கு எதிராக சட்ட நடவடிக்கையை மிக விரைவில் மேற்கொள்வதாக உறுதியளித்துள்ளார். ஐபிசி தமிழ் மற்றும் லங்காசிரி குழுமத்தின் தலைவரும் ரீச்சா ஒருங்கிணைந்த பண்ணையின் உரிமையாளருமான கந்தையா பாஸ்கரனின் தயாரிப்பில் ஈழத்து கலைஞர்களை முன்னிலைப்படுத்தி உருவாகவுள்ள மில்லர் முழுநீள திரைப்படத்திற்கான தொடக்க விழாவானது இடம்பெறவுள்ளது. திரைப்படத்திற்கான தொடக்க விழாவானது எதிர்வரும் 26ஆம் திகதி மாலை 6 மணியளவில் யாழ்ப்பாணத்தில் உள்ள தனியார் விடுதியில் இடம்பெறவுள்ளது. ஈழத்து வரலாற்றில் மிக பிரம்மாண்டமான ஒரு விழாவாக இது அமையும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதேவேளை கந்தையா பாஸ்கரனின் தயாரிப்பில் உருவான பொம்மை திரைப்படத்துக்கான சிறப்பு முன்னேற்றம் அண்மையில் யாழில் திரையிடப்பட்டு பெரும் வரவேற்பை பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
வடக்கு மாகாண உள்ளூராட்சி ஆணையாளராக சாம்பசிவம் சுதர்சன் வடக்கு மாகாண ஆளுநர் நாவண்ணா வேதநாயகனால் நியமிக்கப்பட்டுள்ளார்.
வடக்கு மாகாண ஆளுநர் செயலகத்தில் வைத்து ஆளுநர் அவருக்கான நியமன கடிதத்தை இன்றைய தினம் வழங்கி வைத்துள்ளார். இந்த நிகழ்வில் ஆளுநரின் செயலாளர் எச். சத்யசீலனும் கலந்து கொண்டார். பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு யாழ்ப்பாண பிரதேச செயலாளரை வடக்கு மாகாண சபைக்கு இடம் மாற்றியுள்ளது. இதன்படி வடக்கு மாகாண சபைக்கு இடமாற்றலாகி செல்லும் சாம்பசிவம் சுதர்சன் இன்றைய தினம் யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் மருதலிங்க பிரதீபனிடம் தமக்கான இடமாற்ற விடுப்பு கடிதத்தினை பெற்றுக்கொண்டார். அவர் நாளைய தினம் வடக்கு மாகாண சபையில் தமது கடமையினை பொறுப்பேற்க உள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
வவுனியா மாநகர சபையின் முதல்வரான சுந்தர்லிங்கம் காண்டிபனும் துணை முதல்வரான பரமேஸ்வரன் கார்த்திபனும் அந்த பதவிகளை வகிப்பதை தடுத்து மேன்முறையீட்டு நீதிமன்றம் இடைக்கால தடை உத்தரவை பிறப்பித்துள்ளது. வவுனியா நகரசபை உறுப்பினர்களான கந்தையா விஜயகுமார் மற்றும் சிவசுப்பிரமணியம் பிரேமதாஸ் ஆகியோர் தாக்கல் செய்த ரிட் மனுவை பரிசீலித்த பின்னர் மேன்முறையீட்டு நீதிமன்றம் நேற்றைய தினம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி ரோஹந்த அபேசூரிய மற்றும் நீதிபதி பிரியந்த பெர்னாண்டோ ஆகியோர் அடங்கிய நீதிபதிகள் குழாம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. மனு விசாரணை முடியும் வரை இந்த இடைக்கால தடை உத்தரவு நடைமுறையில் இருக்கும் என்றும் உத்தரவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதைத் தொடர்ந்து மனுவை நவம்பர் 19ஆம் தேதி மீண்டும் விசாரிக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. முதல்வர் மற்றும் துணை முதல்வராக தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர்கள் அந்த பதவிகளை வகிக்க போதுமான வாக்குகளை பெறவில்லை என்றும் அந்த பதவிகளை வகிக்க அவர்களுக்கு சட்டப்பூர்வ தகுதிகள் இல்லை என்றும் மனுவில் கூறப்பட்டுள்ளது. இலங்கையில் நிலவும் சீரற்ற வானிலையால் ஏற்படும் சுகாதார அவசர நிலை மற்றும் வைத்திய உதவிகள் தேவைப்படுபவர்களுக்கு அறிவிக்க Sri Lanka அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தால் தொலைபேசி இலக்கம் ஒன்று அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது.
24 மணி நேரமும் செயற்படும் வகையில் 077 45 066 02 என்ற விசேட தொலைபேசி இலக்கம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. சுகாதார அவசர நிலை மற்றும் வைத்திய உதவிகள் தேவைப்படுபவர்கள் எந்த நேரத்திலும் மேற்கண்ட எண்ணை அழைக்குமாறு அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் அறிவித்துள்ளது.
இந்துக்களால் கடைபிடிக்கப்படும் முருக விரதங்களில் ஒன்றான கந்தசஷ்டி விரதம் இன்றைய தினம் ஆரம்பமாகியுள்ளது. 6 நாட்கள் கடைபிடிக்கப்படும் குறித்த விரதமானது எதிர்வரும் 27ஆம் தேதி வரை இடம்பெறவுள்ளது. முருக ஆலயங்களில் விசேட வழிபாடுகள் ஆரம்பமாகிய நிலையில் யாழ்ப்பாணம் நல்லூர் முருகன் ஆலயத்திலும் அதிகளவான பக்தர்கள் வழிபாடுகளில் ஈடுபட்டுள்ளனர். இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு கனடாவிற்குள் நுழைந்தால் கைது செய்யப்படுவார் என பிரதமர் மார்க் கார்னி தெரிவித்துள்ளார். காசா மீது இஸ்ரேல் தொடுத்த போரில் 67,000க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டனர். போர்க்குற்றம் செய்ததாக நெதர்லாந்து சர்வதேச நீதிமன்றத்தில் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு மீது வழக்கு தொடுக்கப்பட்டது.
இதில் கடந்த ஆண்டு அவருக்கு எதிராக சர்வதேச நீதிமன்றம் பிடியாணை பிறப்பித்தது. இதற்கிடையே அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தலையிட்டால் இஸ்ரேல் காசா போர் முடிவுக்கு வந்துள்ளது. அதே சமயம் அவருக்கு எதிரான பிடியாணை தொடர்ந்து நிலுவையில் உள்ளது. இந்த நிலையில் தனி பாலஸ்தீன நாடு உருவாக்கத்துக்கு பெஞ்சமின் நெதன்யாகு தடையாக இருப்பதாக கனடா பிரதமர் மார்க் கார்னி குற்றம் சாட்டியுள்ளார். எனவே கனடாவில் நுழைந்தால் சர்வதேச நீதிமன்றத்தின் உத்தரவை நடைமுறைப்படுத்தும் விதமாக அவர் நிச்சயம் கைது செய்யப்படுவார் என பிரதமர் மார்க் கார்னி அறிவித்துள்ளார். இதேவேளை பிரான்ஸ், துருக்கி, பெல்ஜியம் உள்ளிட்ட பல நாடுகள் சர்வதேச நீதிமன்றத்தின் பிடியாணையை நிறைவேற்றுவதாக உறுதி அளித்துள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது. உகண்டாவில் உள்ள நெடுஞ்சாலை ஒன்றில் பல வாகனங்கள் மோதியதில் 63 பேர் உயிரிழந்துள்ளனர். கம்பாலா குழு நெடுஞ்சாலையில் எதிர் திசையில் பயணித்த 2 பேருந்துகள் லொரி மற்றும் மகிழுந்து ஒன்றை முந்திச் செல்ல முயன்ற போது இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. இதன்போது 63 பேர் உயிரிழந்துள்ளதுடன் பலர் காயமடைந்துள்ளனர். செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள். துப்பாக்கி சூட்டில் உயிரிழந்த வெலிகம பிரதேச சபை தவிசாளர், தென்னிலங்கையை அதிர வைக்கும் சம்பவங்கள். நாட்டின் தேசிய பாதுகாப்பு குறித்து சஜித் கேள்வி, வெலிகம துப்பாக்கி சூடு குறித்து கவலை. வசாவிளானில் தனியார் காணிக்குள் அமைக்கப்படும் இராணுவ வைத்தியசாலை, நடவடிக்கை எடுக்குமாறு கோரும் காணி உரிமையாளர். பிகேயின் தயாரிப்பில் உருவாகும் மில்லர் முழுநீள திரைப்படம் யாழில் இடம்பெறவுள்ள தொடக்க விழா. ஹரக்கட்டாவிற்கு பெருந்தொகை பணம் செலவழிக்கும் அரசு, 2 ஆண்டுகளாக தடுத்து வைக்கப்பட்டுள்ளமையினால் செலவு. உகண்டா நெடுஞ்சாலையில் பாரிய விபத்து, 60க்கு மேற்பட்டோர் பலி. இத்துடன் ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.